போகிற போக்க பார்த்தா நம்ம GANA VINOTH அண்ணனுக்கு டைட்டில் தூக்கி கொடுத்துருவீங்க போல இருக்கே, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு Bigg Boss nine Tamil. So hi hello வணக்கம் மக்கள், என்ன உங்க BB tracker Mani Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழில் இன்னைக்கு ஃபஸ்ட்டு சேவ்டு ஆறு ஆயிருக்கா, யாருக்கெல்லாம் வந்து பயங்கரமான கிளாப்ஸ் விசில்லாம் பறந்துருக்கு, என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு எல்லாத்தையும் பார்த்துருவோமா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கும் ஐப்பும் தட்ட பண்ணுறீங்க, பார்த்து அதை தட்டி விடுங்க. அப்போ தான் வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன நடக்க போகுது ப்ரோ, ஏதாவது பயங்கரமான சம்பவங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் என்ன நடக்க போகுதுன்றதை பாதி விஷயத்தை நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பார்க்காதவங்க மறக்காம போய் பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, யார் ஃபஸ்ட்டு சேவ் ஆறா, யாருக்கு வந்து பயங்கரமான கைத்தட்டல் இருக்குது, யாருக்கு மக்கள்கிட்ட பயங்கரமான ஆதரவு இருக்குது அப்படின்றதான் பேச போகிறோம். ஸோ GANA VINOTH title வினரா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, நீங்கள் போடுற ஓட்டுகள் அப்படி தானே இருக்குது. தமிழ் லிஸ்ட்டில் பார்த்தோம்னா இந்த வாரம் என்னென்னா மூன்றரை லட்சம் வாக்குகள் நாலு லட்சம் கிட்ட போயிட்டுருக்கு. போன வாரம் என்னென்னா பயங்கரமாக GANA VINOTH வந்தாலே சும்மா GANA VINOTH தான்ப்பா ஃபஸ்ட்டு, வேறு யாருமே இல்லை, எல்லாரும் அது கீழே தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. GANA VINOTHுக்கு வேற எங்கேயா வந்து ஓட்டு வருதா அப்படின்ற மாதிரி நம்ம யோசித்தேன். பட் ஆனால் என் கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக ப்ரோ நாங்கள் GANA VINOTH fans bro, நாங்கள் இருக்கோம் ப்ரோ, எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் இருக்கோம் ப்ரோ, நாங்கள் தான் ப்ரோ ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்போ தெரிஞ்சுது ரைட்ரா தலையன் வந்துட்டு வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிருக்கான் அப்படின்றது தெரிஞ்சுது. ஸோ கேம் வந்துட்டு சூப்பராக ஆடுறாரு மக்களே, அவர் ஃபன் பண்ணுறது எல்லாமே பிடிச்சிருக்கு. ஸோ செம்மையாக ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ப்ரோமோவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ப்ராங்க் அது ரிவீல் பண்ணதுக்கப்புறம் சார் ஷோரூமில் ஒரு உருட்டுக்கட்டையை அமுச்சு விடுங்க, இவங்க எல்லாரையும் அடிச்சு விட்டு நானும் ப்ராங்க்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இருக்கட்டும், வேற மாதிரி சம்பவம் அதெல்லாம். ஸோ இன்னைக்கு யாரை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம GANA VINOTHை நம்ம விஜய் அவர்கள் வேற மாதிரி சேவ் பண்ணுறாப்புல. ஃபயரான கிளாப்ஸு செம்ம க கைத்தட்டலோட நம்ம விஜய் அவர்கள் GANA VINOTHை சேவ் பண்ணுறாரு. GANA VINOTH ஃபேன்ஸை கையிலே பிடிக்க முடியாது ப்ரோ. கமருதீன் ஃபஸ்ட்டு இருக்காருன்னு சொன்னீங்களே ப்ரோ, எப்போங்க ஓட்டிங் படி சேவ் பண்ணுவாங்க? இந்த வாட்டி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சேவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அஃபிஷியல் ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டில் இருந்தது நம்ம கமருதீன் தான், செகண்டில் நம்ம GANA VINOTH இருந்தார். இப்போது அது வாக்குகள் வந்து மூணாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸாங்க, உங்களுக்கு சொல்லியிருப்பேன், மூணாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸ் தான். ஸோ GANA VINOTH அவர்கள் ஃபஸ்ட்டு சேவ் செய்யப்படுகிறார் வேற மாதிரி கிளாப்ஸு கைத்தட்டலோட. ஸோ வேற மாதிரி ஃபயர் போங்க, GANA VINOTH ஃபேன்ஸை கையிலே பிடிக்க முடியாது, சம்பவம் பண்ண போகிறீங்க. ஸோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் GANA VINOTH ஃபேன்ஸ்லாம் எத்தனை பேர் இருக்கீங்க, மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க ப்ரோ அவருக்கு வந்து பாட்ஸ் ஓட்டு போடுறாங்க ப்ரோ, தமிழ் கிளாஸில் வந்து பாட்ஸ் ஓட்டு வந்து அவருக்கு நிறையா இருக்குது ப்ரோ அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்னன்னா ப்ரோ அவருக்கு பயங்கரமாக பிஆர் போயிட்டு இருக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் GANA VINOTHலாம் பிஆர் அந்த மாதிரி நான் பார்க்கலங்க, எனக்கு தெரியல. GANA VINOTH full and full family support இருக்குது, பயங்கரமாக அந்த சென்னை மக்கள் கானா சைட்லேருந்து பெரிய சப்போர்ட் இருந்து அவருக்கு கொடுக்குறாங்க. அதுதான் ஆர்கானிக்காக இருக்குது. மற்றபடி பிஆர் இஆர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்துட்டு சும்மா அவங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் கிடைக்கலன்ற ஒரு இதுக்கு வந்துட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. GANA VINOTHக்கு பியூர் அண்ட் பியூர் ஆர்கானிக்காக தான் மக்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ இதை நான் வந்து அடித்து சொல்லுவேன். ஸோ GANA VINOTHக்கு தாறுமாறான கைத்தட்டுகள், அரங்கம் அருந்த கைத்தட்டலோட விசிலோட நம்ம GANA VINOTHை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணியிருக்காரு. GANA VINOTH ஃபேன்ஸை கையிலே பிடிக்க முடியாது போங்க, அந்த மாதிரி போகும்போது GANA VINOTH தான் டைட்டில் வினரா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா போகிற போக பார்த்தா அப்படி தானே இருக்குது. கேம் டைமென்ஷன் மாறலன்னா இவர் தான் டைட்டில் வினர் மக்களே. கண்டிப்பாக மாறும் மக்களே, கண்டிப்பாக மாறும், கேம் டைமென்ஷன்ஸ் மாறும். இவரும் கண்டிப்பாக அந்த காம்பனண்ட் ஆப்போனண்ட் ஆளுங்களுக்கு கண்டிப்பாக டஃப் கொடுப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள் திவ்யா கணேஷ், சாண்ட்ரா, பிரஜன் மூணு பேரும் வந்துட்டு பயங்கரமாக டஃப் கொடுக்குறாங்க. அமித் வந்து ரொம்ப காமன் கம்போஸ்டாக ஆடிட்டு இருக்காரு. திவ்யா கணேஷ்க்கு தாறுமாறான ஓட்டு பேங்க் இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. நீங்கள் என்னதான் சொன்னாலும் இந்த வாரம் எப்படி ஆடினாங்க எல்லா இடத்துலையும் பார்க்குறேன், Divya fire fire fire, Divya mass bro, தலைவி ப்ரோ, நெக்ஸ்ட் அர்ச்சனா ப்ரோ, இவங்க தான் ப்ரோ கப்பை தூக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் மெசேஜ் போட்டுட்ருக்காங்க. அது எல்லாத்தையும் என்னால் கவனிக்க முடியுது. ஸோ திவ்யா அவர்களும் நாமினேஷனுக்கு வந்தால் நம்மளுக்கு தெரியும் யார் ஃபஸ்ட்டு போக போகிறா, யார் செகண்ட் இருக்கா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ திவ்யா அவர்கள் நாமினேஷன் வருவாங்கன்னு நினைக்கிறேன் அடுத்த வாரம். அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்கில் வேறு இருக்காங்க இல்லையா, திருப்பி கேப்டன் ஆகிட்டாங்கன்னு வைங்க, பிடிக்கவே முடியாது. அக்கா ஒரு வழி பண்ணுருவாங்க. ஏன்னா இவங்க வேற போட்டு குத்து குத்துன்னு குத்திருக்காங்க இல்லையா. இவங்க வந்துட்டு அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன்னாங்க. புஸ்வானம் ராக்கெட் மாரி வந்து புஸ்வானம் ஆகிட்டாங்க. பெனாலி ஊற்றி கழுவு போகிறேன்னாங்க, எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டாங்கல்ல. தலைவி அடுத்த வாரம் கேப்டன் ஆனாங்கன்னா வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருவாங்க. முக்கியமான பார்வதி, வியானா எல்லாரையும் வச்சு செஞ்சிருவாங்க. இந்த வாரமே எப்படி பண்ணாங்கன்னு உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக திவ்யா அவர்கள் கேப்டன் ஆவாங்களா இல்லை வந்துட்டு சபரி ஆவாரான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். கேட்டிங்கன்னா அதிக வாய்ப்பு இருக்குங்க திவ்யா அவர்களுக்கும். நான் அடுத்த எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணுறேன். ஸோ கானா வினோத் வந்துட்டு இப்போதைக்கு ஓட்டிங் வந்தாலே பயங்கரமான டஃப் கொடுக்காரு. கானா வினோத்துக்கு கமருதீன் தாங்க ஓட்டிங் வந்துட்டு பயங்கரமாக அடித்து நவுத்துறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அஃபிஷியல் ஓட்டிங்கில் தாறுமாறாக ஓட்டுகள் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் நானால கமெண்ட் செக்ஷன்லையும் பார்க்க முடியுது, எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. கமாருதீன் கானா வினோத், கமாருதீன் கானா வினோத். நம்ம தண்ணி போனாலுக்கு இருந்த கிரேஸ் வந்து அப்படியே குறைஞ்சிருச்சுங்க. எப்படி மேலே இருந்துச்சோ பீக்கில் இருந்துச்சோ அது அப்படியே வந்துட்டு அவரே வந்து கெடுத்துட்டு கீழே வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. அவர் பண்ணுற விஷயங்கள்னால அவரே வந்துட்டு தலையில் மண் வாரி போட்டுக்கிட்டாரு தான் சொல்ல தோணுது. அவர் கொஞ்சம் கொஞ்சம் போக போக வந்துட்டு கீழே வந்துருவான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கேம் பெருசாக இல்லை, மனுஷன் வந்து சோர்வாயிட்டாப்புல, ஒன்றுமே பேசுறது தா தேவையில்லாத வார்த்தை தான் நிறையா விடுறாரே தவிர மற்றபடி கேம் முன்னாடி கொண்டு போகணும்னு சொல்லி எதுவுமே பண்ணல. Whereas Kamaruddin and Gana Vinoth playing the game correctly, நல்லா ஃபன் பண்ணுறாரு கானா வினோத். ஓகேங்களா? இப்போ நீங்கள் தேர்ட் ப்ரோமோ பார்த்துருக்கலாம். தேர்ட் ப்ரோமோவில் நம்ம ப்ராங்க் வச்சு வச்சு அடி அடின்னு அடிக்கிறாப்புல நம்ம விஜேஸ், பிரஜன், பிரவீன், கமருதீனை கேட்கும்போது சொல்கிறாங்க. நம்ம விக்கல் விக்ரம் சொல்கிறார், ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது சார், எனக்கு வந்துட்டு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இது ப்ராங்குக்காக இப்படிலாம் பண்ணுவாங்களா? இவங்க கெமி அவர்கள் சொல்கிறாங்க ஆக்டர்ஸ்ன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஏதோ பண்ணிட்டாங்க. இவர் நம்ம அதுக்கு மேலே நம்ம கானா வினோத் தான் அல்டிமேட்டு. போய் என்ன சொல்கிறாரு கானா வினோத் வந்துட்டு, சார் உருட்டுக்கட்டை ஸ்டோர் ரூம்லேருந்து அமுச்சு விட்டிங்கன்னா தூங்கும் போது இவங்க மண்டியில் அடிச்சுட்டு நான் வெளியே போயிட்டு ப்ராங்க்னு சொல்லிடுறேன் சார் அப்புறமா சொல்கிறாரு. எல்லாருமே ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மூணு பேரை பயங்கரமாக கேட்குறாரு கேள்வி. அப்போ தான் வந்து ரெட் கார்டு காட்டி நானும் ப்ராங்க் பண்ணுறேன்டா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சார் ஒரு சம்பவத்தை பண்ணுறாரு. மூணு பேர்கிட்டையும் கேட்குறாரு, இது வந்துட்டு நீங்கள் என்னது வந்துட்டு சண்டை போடுறது அடிக்கிறதுலாம் ப்ராங்க்னு உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாரு. கரெக்டான கேள்வியை நம்ம விஜய் சார்கள் கேட்குறாப்புல. இவருங்க என்னன்னா மூணு பேர் ஒன்றும் தெரியாது அப்பா இப்படி மாதிரி அப்படியே வந்து தலையை குனிஞ்சு போட்டு நிற்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு ப்ராங்க்னாலுமே இவ்வளோ பெருசாக போயிருக்க தேவையில்லைங்க. அதுவும் நம்ம கமருதீன் வந்து அடிச்சார் இல்லையா பிரவீன், அது வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாக அடிச்சிட்டாரு. அது சவுண்ட் என்னாலே ஃபீல் பண்ண முடியும்னு எல்லாருமே சொல்கிறீங்க ப்ரோ, பயங்கர ஹார்டாக அடிச்சிட்டாரு ப்ரோ. நிறைய பேர் சொல்கிறீங்க ப்ரோ ப்ராங்காக இருந்தாலுமே ப்ராங்குக்காக ரெட் கார்டு வாங்க போகிற மொதல் ஆள் நம்ம கமருதீன் தான் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிருந்தீங்க. அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ப்ராங்க்குலாம் ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இவர் ப்ராங்க் பண்ணியிருக்காரு நம்ம விஜய் சார்கள். ஓகேங்களா? ரெண்டு மூணு வாரமாக வி கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுங்கப்பா ரெட் கார்டு கொடுப்பான்னு நீங்கள் கடைசியில் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. அது ப்ராங்க் மூலியமாக ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க நம்ம கமருதீனுக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா நடந்திருக்கு.
யாருக்கு ப்ரோ வேறு யாருக்கு நிறைய கைத்தட்டல்னு கேட்டிங்கன்னா கானா வினோத்துக்கு சரியான கைத்தட்டுங்க சேவ் பண்ணும்போது. அடுத்து நம்ம சாண்ட்ரா திவ்யா, சாண்ட்ரா அண்ட் திவ்யாவுக்கு சும்மா தாறுமாறாக கிளாப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சாண்ட்ரா திவ்யா ஃபேன்ஸ்லாம் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தாறுமாறாக கைத்தட்டல் வந்திருக்குங்க. அதுதான் அப்டேட்டு, வேறு மாதிரி வந்திருக்கு. ஸோ அப்டேட் வந்து சாட்டர்டே எவிக்ஷன் யார், பிரவீனா இல்லை துஷாரா அப்படின்னு கேட்குறீங்க. சாட்டர்டே எபிசோடில் நம்ம துஷார் அவர்கள் எவிக்ட் ஆயிருக்காரு. துஷார் அவர்கள் எவிக்ட் ஆகியோனே நம்ம அக்கா பரோகரா அக்கா வந்துட்டு உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாங்களாம். அழு அழுன்னு அழுகுறாங்களாம். அந்த மாதிரி அழுக, இந்த அழுக அந்த அழுக இல்லை, ஏன் போகிற இப்படி போகிற அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு துஷார் அவர் வந்து போகும்போது நீயும் வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டு போயிருக்கணும். மேடம் அந்த மாதிரி உட்காந்து அழுதாங்களாம். எம்மா நீ கேம் ஆட வந்தியா இல்லை வந்துட்டு உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி உட்காந்து பார்க்கில் என்ன வேலை பார்ப்பாங்களா அந்த வந்து பக்கம் வந்தியா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. நம்ம விஜய் சார் சர்க்காஸ்டிக்காக ஒரு விஷயம் சொன்னார். அம்மா எல்லாமே கரெக்டாக இருக்கா, வந்துட்டு ஏதாவது ஒரு தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், நான் வந்துட்டு ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அது அல்டிமேட்டாக இருந்துச்சு. அது மீம் கன்னடா பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ரொம்ப இது மக்களே. அதில் ஒருத்தர் வெளியே அமிச்சாச்சு. அவரோட அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க, கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியலங்க பெருசாக. இதுக்கப்புறம் கேமில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அடுத்து அவங்க என்ன பண்ணுறது, அடுத்து யார் கூட போய் உட்காந்து பேசுறது, எஃப்ஜே கூட பேசுறதா யார் கூட பேசுறதுன்னு தான் பார்ப்பாங்க நம்ம அரோரா அவர்கள். அது நல்லாவே தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா. துஷார் அவர்கள் சாட்டர்டே எபிசோடில் எவிக்ட் ஆறாரு. ப்ரோ சண்டே எபிசோடில் பிரவீன் ராஜ் எவிக்ட் ஆறாரா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. பிரவீன் ராஜ் எவிக்ட் ஆறாரு, எதுக்கு எவிக்ட் ஆறாரு எல்லாத்தையும் நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். எதுக்கு இந்த எவிக்ஷன் நடந்துச்சு, மாற்றி லாஸ்ட் மினிட்ல ஒரு எவிக்ஷன் மாற்றிட்டாங்களே ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களே ப்ரோ, ரம்யா தான் முடிவு பண்ணி வச்சாங்க, எதுக்கு பிரவீன் ராஜுக்கு மாறினாங்க, அது எல்லாத்தையும் நான் வந்துட்டு என்ன காரணங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். சண்டே ஹாப்பனிங்ஸும் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, அது எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நீ கானா வினோத்துக்கு ஓட்டு போடுறீங்களா, கானா வினோத்துக்கு ஓட்டு போடுறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் ஃபஸ்ட்டு சேவ் ஆனதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.